அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் முப்பது. தட்டு நிறைய அப்பளம் பொரிச்சுண்டு வந்து வைக்கிறேன். குடிச்சுட்டா இப்பெல்லாம் ரொம்ப பேசுறார், சீரியஸா பேசுறார், சென்சிபிளாத்தான் பேசுறார். இவர் பேச்சில இருந்து எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பயங்கரமாய் புரிகிறது. இவர் தற்கொலை செஞ்சுண்டுடுவாருங்கிறது புரிகிறது. என்னைக்காவது ஒரு நாள் இவர் தற்கொலை செஞ்சுண்டுதான் செத்து போவார்னு புரிகிறது. மனசுக்கு வருத்தமா இருக்கு. இவருக்கு வாழ்க்கையிலே ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை. எல்லாத்தையும் இவர் இழந்துட்டு நிக்கிறார். குடிக்கிறது கூட இன்ட்ரெஸ்டினாலே இல்லை. இந்த வெறுமையையும் சூனியத்தையும் மறக்கிறதுக்கு குடிக்கிறார். ரொம்ப பரிதாபகரமான வாழ்க்கை. இப்பப்ப இவருக்கு பெண்கள் விஷயத்திலேயும் லைஃப் இல்லாமல் போயிடுத்து போல இருக்கு. முந்தி இருந்ததும் கூட இருக்கிறதா இவர் நினைச்சு தன்னைத்தானே ஏமாத்தின்றதுதான்னு சொல்றார். ஒருவேளை இவருக்கு வயசாயிட்டது ஒரு காரணமா இருக்குமோ? வயசு திடீர்னு ஆயிடுமா என்ன? கங்கா, எனக்கு தோணுது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கனாச்சும் ஓடிடலான்னு. இந்த லைஃப்ல இருந்து பிடுங்கிக்கின்னு போயிடணும். ஒரு சம்பந்தமும் இருக்கக்கூடாது. கார், பணம், liquor, women, wife, daughter, children, friends எல்லாத்தையும் உதறி விட்டுப்புட்டு எங்கனாச்சும் கண்காணாத தேசத்துல போய் முகம் தெரியாத மனுஷாளுங்க மத்தியில போய் லைஃபை ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு வேளை சோத்தையும் உடம்பை முறிச்சு பாடுபட்டு ஓய்ச்சு துண்ணணும். தெருவுல திரியணும், வெயில்லையும் பனியிலையும் காயணும், தரையிலேயும் புழுதியிலேயும் கிடக்கணும். கட்டிக்க மாத்து துணி இல்லாம எவ்வளவோ பேரு திரியறாங்க. அவங்களோட ஒருத்தனா வித்தியாசம் தெரியாம கலந்துடணும். இதுக்கு முன்ன இருந்ததெல்லாம் மறந்துடணும். ஓ, எப்படி இருக்குது தெரியுமா? I think I am going to do தட்னு ரொம்ப உற்சாகமா கற்பனையில் பேசிண்டே இருக்கார். நான் சிரிச்சுடுறேன். என் சிரிப்பிலே இவரோட கற்பனை கலையிறது. நான் இவரை பார்த்து கேலி பண்றதா நினைச்சுக்கிறார் போல இருக்கு. ஒரு செகண்ட் இவர் முகம் என்னவோ மாதிரி மாறி போறது. எதுக்கு சிரிக்கிறேன்னு கேக்குறார்.
ஒரு பாட்டில் ஸ்காட்ச் விஸ்கியை வச்சுண்டு நீங்க பண்ற கற்பனையே நினைச்சு சிரிக்கிறேன். நீங்க கற்பனை பண்றீங்களே, அந்த லைஃப்ல வாழ்ந்துண்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்ப நீங்க உட்கார்ந்துண்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி ஒரு நிலையை கற்பனை பண்ணிண்டு இருப்பாளோன்னு நினைச்சேன். சிரிப்பு வந்துவிட்டதுன்னு விளக்கி சொல்றேன். இவரும் கொஞ்சம் யோசிக்கிறார். சித்த முன்னே இருந்த அந்த கற்பனை சந்தோஷமும் கலைஞ்சு போயிடுறது. ஏன் கலைச்சோம்னு நான் நினைச்சுக்கிறேன். ரொம்ப ஏமாத்தத்தோட என்னை பார்க்கிறார். So you say it is impossible for me. எனக்கு அந்த மாதிரி மாற முடியாது, நடக்காத நடக்க முடியாத காரியம்னு சொல்றியான்னு இவர் என்கிட்ட கேக்குற போது நடத்தி காட்டுறேன் பார்ங்கிற சவால் உணர்ச்சி தெரியலே. நான் சொல்றதிலே இருக்கிற உண்மையை ஒத்துண்டு இவ்வளவுதானான்னு கேக்குற பலவீன உணர்ச்சி தான் தெரிகிறது. என்னாலே இது கூட முடியாதான்னு இவர் தன்னைத்தானே கேட்டுக்கிற போது இவருக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னு என் மனசு தவிக்கிறது. கடைசியிலே இவரே சொல்லிக்கிறார், இப்போ உனக்கும் புரியுதா என்னோட காரியம் எதுக்கும் நான் பொறுப்பில்லைன்னு? செய்யறதையெல்லாம் செஞ்சுட்டு வர்றதை வாங்கிக்கிறது தான் லைஃப்ன்னு வாழற என் பிலாசபி எவ்வளவு சரின்னு. இன்னைக்கு நான் இவர் இது வரைக்கும் எத்தனை கிளாஸ் குடிச்சார்னு என்ன மறந்துட்டேன். இது ஒரு வேலையா என்ன எனக்கு? குடிக்கிறது இவர், கணக்கு வைக்கிறது நானா? நானே இவர்கிட்ட வலிஞ்சு ஒரு விஷயத்தை கேட்கிறேன் இப்போ. நீங்க சொன்னீங்களே இப்ப எங்கேயாவது கண் காணாத தேசத்துக்கு போய் முகம் தெரியாத மனுஷங்க நடுவே புதுசா வாழ்க்கையை தொடங்குறதுன்னு, அந்த வாழ்க்கையிலே நானும் வந்து சேர்ந்துண்டா எப்படி இருக்கும்? கண்ணை அகலமாக திறந்தண்டு என்னை இவர் பார்க்கிறார். What do you mean? நான் என்ன சொல்றேங்கிறத புரிஞ்சுண்டுதான் புரிஞ்சுக்காதவர் மாதிரி கேட்கிறார். எஸ், ஐ மீன் தட்டுங்கிறேன். இப்ப இவர் சிரிக்கிறார். அப்பா, இந்த மாதிரி இவர் சிரிச்சு எவ்வளவு நாளாச்சு. சந்தோஷமா லைட் ஹார்ட்டடா சிரிக்கிறார். சிரிச்சுண்டே சொல்றார், நான் பைத்தியக்காரத்தனமா எதையாவது கற்பனை பண்ணலாம்னா நீ மட்டும் அந்த மாதிரி கற்பனை பண்ணக்கூடாதா என்ன?
சிரிச்சுண்டே சிரிப்புக்கு நடுவே இங்கிலீஷ்லே சொல்லிக்கிறார். பேச்சை மாத்த வேண்டாம், நானும் வந்தால் ரெண்டு பேரும் போயிடலாமான்னு பிளண்டா கேட்டுடுறேன். சாமியார் பூனை வளர்த்த கதைதான்னு சொல்றார். இவருக்கு இந்த மாதிரி நிறைய எதுக்கெடுத்தாலும் ஒரு கதை தெரியுதேன்னு நினைச்சுக்கிறேன். இவரை நல்ல மூட்லே வச்சுண்டு இருக்கிறதுக்காக கேட்கிறேன். என்ன கதை அது? ஆரம்பிச்சிட்டியா கதை கேட்கன்னு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு சாமியாரோட கோவணத்தை எலி இழுத்துக்குன்னு பூட்டுதான். அதுக்கோசரம் எலிங்களை புடிக்கிறதுக்கு ஒரு பூனை வளர்க்கறதுக்கு நினைச்சாராம் சாமியார். அப்பாலே பூனைக்கு பால் ஊத்துறதுக்கோசரம் ஒரு பசு வளர்த்தாராம். அப்பாலே பசுவை பாத்துக்கிறதுக்குன்னு ஒரு பையனை பார்த்தாராம். அப்பாலே பையனை பாத்துக்கிறதுக்கு ஒரு பொம்மை நாட்டிய பார்த்தாராம். அந்த மாதிரி ஆயிடும் நம்ம கதைன்னு சிரிக்கிறார். நானும் சிரிக்கிறேன். அப்பளம் பூராத்தையும் தீர்த்துட்டார். இன்னும் அப்பளம் வேணுமான்னு கேட்டுண்டே கொண்டு வர்றதுக்காக நான் எழுந்திருக்கிறேன். வேணாம், போதும், எனக்கும் புறப்படுற நேரமாச்சுன்னு வாட்சை பார்க்கிறார். அப்படி ஒரு நேரம் கூட உங்களுக்கு உண்டான்னு நான் கேட்கிறேன். பயத்தை தொட்டு காட்டுறார். ஆமாம், இவர் சாப்பிடுறதுக்கு இங்கே ஒண்ணுமில்லையேன்னு நினைச்சுக்கிறேன். யாராவது ஒரு குக்கை பார்த்து ஏற்பாடு பண்ணணும். நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் ரெண்டும் பண்ண தெரிஞ்ச குக்கா பார்த்து வச்சுண்டா நன்னா இருக்காதோன்னு கற்பனை பண்றேன். இவரை இங்கேயே சாப்பிட சொல்லலாம். முதல்ல நாளைக்கு இவருக்கு தெரியாமல் ஒரு கடைக்கு போய் இவருக்காக அழகா ரெண்டு லுங்கிகள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். பாவம், போட்டுண்டு வந்த ட்ரெஸ்ஸோட ராத்திரி ஒரு மணி வரைக்கும் சில சமயத்திலே உட்கார்ந்துண்டு இருக்கார். மணி பத்தரை ஆறது. புறப்படுறதுக்கு முன்னே சொல்றார், இவ்வளவுதான் life. It is already decided. நாம் ஒன்னும் இதுல செய்யறதுக்கு இல்லை. சாகலாம்னா தற்கொலை செய்துக்க முடியலே. எங்கேயாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடலான்னா அதுவும் முடியாது போல இருக்குது. முடியாதுன்னு இல்லை, எல்லாமே முடியும். அதுல எல்லாம் ஒன்னும் மீனிங் இல்லை. So let us live the life with detachment. ஆக வாழ்க்கையை வாழ்வோம், பற்றில்லாமல் வாழ்வோம். ஆ, எவ்வளவு பெரிய விஷயத்தை இவர் போகிற போக்கிலே சொல்லிடுறார்னு நினைச்சு நான் மனம் சிலிர்த்து போயிடுறேன். இவருக்கே தான் என்ன சொன்னோங்கிற பிரக்ஞை இருக்கோன்னு எனக்கு சந்தேகம் வந்துடுறது.
வெங்கு மாமா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவார். அதிலே எனக்கு அர்த்தமோ இது மாதிரியான ஒரு வெளிச்சமோ கிடைச்சதே இல்லை. அது வெறும் மந்திரம். ஆனா அதையே இவர் சொல்ற போது அதனோட டைமென்ஷன்ஸ், பரிமாணங்கள் எல்லாம் தெரிகிறதே. இன்னொரு தடவை சொல்லுங்கோன்னு இவர்கிட்டே கேட்கிறேன். நான் கேட்ட அவசரத்திலே ஆர்வத்திலே கலைஞ்சு போயிடுறார். என்ன சொன்னேன்னு திருப்பி என்னையே கேட்கிறார். ஏண்டா கேட்டோம்னு ஆயிடுத்து எனக்கு. பேசாமல் இருந்திருந்தால் தன் போக்கிலேயே இவர் இன்னும் ஏதாவது இந்த மாதிரி பேசிட்டு இருந்திருப்பாரோ? You said something about living with டிட்டாச்மெண்ட்னு இவருக்கு வசதியா இங்கிலீஷ்லேயே எடுத்து கொடுக்கறேன். எஸ்ன்னு தொடர்ந்து சொல்றார். எனக்கு என்ன போச்சு? மஞ்சுவை பத்தி, உன்னை பத்தி, என்னை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு எதுனாச்சும் செய்யறதுக்கு முடியணும். அது இல்லை. சும்மா கவலைப்பட்டுக்குன்னு மட்டும் இருந்தா அதுல என்ன பிரயோஜனம் சொல்லு? பிரயோஜனம்னு சொல்ல வரலே, இதுக்கு மேலே இங்கிலீஷ்லே சொல்றார். So whether you live this life or that life, that is not important. எங்கே வாழ்ந்தா என்ன, நம்ம கையிலே ஒன்னும் இல்லை. நம்ம கையிலே எந்த அதிகாரமும் இருக்கிற மாதிரி நாம வாழலே. Leave it. Scotch குடிச்சாலும் அதேதான், சாராயம் குடிச்சாலும் அதேதான். ஸ்காட்ச் குடிச்சிட்டு ஃபில்த்தியா எதனாச்சும் பேசுறவனும் இருப்பான், சாராயம் குடிச்சிட்டு பெரிய விஷயங்களை பேசுறவனும் இருப்பான். எனக்கு ஒண்ணுதான் இப்பப்ப புரியறது. நாம பிறந்ததுக்கு, வளர்ந்ததுக்கு, செஞ்ச செய்யற காரியங்களுக்கு, சேர்த்து வச்ச இல்லாக்காட்டி செலவழிச்ச பணத்துக்கு எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்புன்னு நினைச்சாலும், பொறுப்பு இல்லைன்னு நினைச்சாலும் நம்மாலே ஆக போறது ஒன்னும் இல்லை. அதனாலே எதுக்காகவும் வருத்தப்படவும் வேணாம், சந்தோஷப்படவும் வேணாம். சரி, வருத்தமோ சந்தோஷமோ வந்தா அது அதுக்கு தகுந்த மாதிரியும் அனுபவிக்க வேண்டியதுதான். நம்ம கையிலே ஒன்னும் இல்லை. ஐயையோ, இவர் என்ன என்னென்னமோ பேசுறார், ரொம்ப பிலாசபிக்கல் மூட்ல இருக்காரேன்னு ஆச்சரியமா இருக்கு. ஆனா இவர் பிலாசபி பேசுறதுதான் ஒரு விதத்துல பொருத்தமாகவும் நியாயமாகவும் இருக்கு. இவர்கிட்டே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுண்டு இருக்கு. இது நல்லதாகவே முடியணும்னு வேண்டிக்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னே இவர் என்னைக்காவது தற்கொலை செஞ்சுக்குவாரோன்னு ஒரு பயம் வந்ததே, அது இப்ப குறைஞ்சு மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுறது. இவர் புறப்பட்டுட்டார். காலையிலே வாக்கிங் போயிட்டு இருக்கோம். ராத்திரி பேசினதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறேன். I was not ட்ரங்க்னு சொல்றார். குடிச்சிட்டு இருக்கிறது வேற, குடி போதைக்கு ஆளாயிடுறது வேறன்னு இங்கிலீஷ்லே விளக்கம் தரார். சிமெண்ட் பேவ்மெண்ட்லே வேகமா நடந்துண்டே சொல்றார். இப்பெல்லாம் சில சமயத்திலே பேசிண்டும் நடக்கிறோம், பழகி போயிடுத்து. நடந்துண்டே பேசுறச்சே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க முடியலே. ம் ம்னு கேட்டுண்டு வரேன். நான் ஒரு நாள் சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணி அப்பாலே வேணாம்னு ரெண்டு மாத்திரையோட நிறுத்திட்டு தூங்கிட்டேன். ஃப்ரம் that டே அன்னையிலிருந்து ஐ see many changes. வாழ்க்கையிலே எவ்வளவோ மாற்றங்களும் புது விஷயங்களும் எனக்கு தெரியுது. எஸ், ரியலி. ஏதாவது கஷ்டம் வேதனை வருதுன்னு வச்சுக்கோ, அதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு செத்துடலாம்னு தோணுது. அதனாலே தான் நான் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். கரெக்ட். நான் அந்த கஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப செத்து போயிட்டவன் ஆயிட்டேன். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுலே இருந்தும் நாம செத்துக்கிட்டே வந்துட்டா, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்னு ஒரு குறள் இருக்கே, அது எனக்கு ஞாபகம் வருது. நெக்ஸ்ட் மார்னிங் நான் தூங்கி முழிச்சப்ப நான் செத்து போகலையேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். என் பெட்டிலே இருந்து பார்த்தப்ப ஜன்னல் வழியா ஒரு தென்னை ஓலை விசிறி மாதிரி தெரிஞ்சது. ஜன்னல் கிட்டே வந்து நின்னுக்கினேன். அந்த ஓலை விசிறி மாதிரி வளைஞ்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லா பளபளன்னு தலையை ஆட்டிக்கின்னு என்னத்தையோ ரசிக்குதுன்னு நானே ரொமான்டிக்கா ஃபீல் பண்ணிக்கினேன். முன்னாடி லான்லே வளர்ந்து இருக்கிற புல்லுங்க கூட, டே நீ சாகலே, அதனாலேதான் என்னை பார்க்க முடியுதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. That is life. Life வந்து ரொம்ப அழகா வளைஞ்சு ரொம்ப சிம்பிளா தான் இருக்குது. நாம தான் அசிங்கப்படுத்திக்கிறோம், காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்னு எல்லாம் நினைச்சுக்கினேன். அன்னைக்கே இதையெல்லாம் உன் கையில வந்து சொல்லணும்னு நினைச்சேன். நான் சூசைட் பண்ணிக்க போனேன்னு தெரிஞ்சா நீ வருத்தப்படுவியேன்னு தான் சொல்லலே. அதுவும் இல்லாமல் என்னாலே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முடியலையேன்னு ஒரு மாதிரி கையாலே ஆகலையேங்கிற ஃபீலிங் வேற இருந்துச்சு. இப்ப அது போயிடுச்சு.
I will never try to commit suicide. நான் ஒருபோதும் தற்கொலை செய்துக்க முயற்சி செய்ய மாட்டேன்னு உறுதியா சொல்றார். நேத்து ராத்திரி என் மனசிலே வந்த பயம் சுத்தமா முழுக்க இப்ப நீங்கிடுத்து. இவர் கையை இறுக்கி பிடிச்சு குலுக்கணும் போல இருக்கு எனக்கு. திரும்பி பார்க்கிறேன். அவரும் என்னை பார்க்கிறார், சிரிக்கிறார். இவர் முகத்திலே ஒரு புதுமை தெரிகிறது. நீங்க எப்போ உங்க தாடியை ட்ரிம் பண்ண போறீங்க, இல்லாட்டி சாமியார் ஆயிடுவீங்கன்னு கேலியாகவும் சரியாகவும் சொல்றேன். இன்னைக்கு பண்ணிக்குவேன்னு தாடியை தடவிக்கிறார். ஆபீஸ்லே இருக்கேன். போன் அடிக்கிறது. இவராகத்தான் இருக்கும்னு எடுக்கிறேன். வேற யாரு இருக்கா எனக்கு போன் பண்ண? ஒருவேளை ஆபீஸ் விஷயமா வேற யாராவதும் இருக்கலாம். Yes, miss Ganga speaking. என்ன ஆச்சரியமா இருக்கே, ஆர்கேவி பேசுறார். நமஸ்காரம் சார், உங்களை பார்க்க வரணும், நேர்லே தான் பேசணும். ஆபீஸுக்கு வரலாமா ஆத்துக்கு வரலாமா? ஆத்திலே அம்மா இருக்காரோன்னோ? அம்மா அண்ணா ஆத்துக்கு போயிருக்கா, ஆபீஸுக்கு வாங்களேன். லஞ்ச் அவர்லே வரட்டுமா? Please come. Thanks, வரேன். எதுக்குன்னு நேர்லே சொல்லுவேன். அது வரைக்கும் சஸ்பென்ஸ் தான். ஆச்சரியமா இருக்கா, ஆர்கேவி கூட சஸ்பென்ஸ் பண்றேன்னு? இருக்கட்டுமே, கதையிலே தான் இல்லே, லைஃப்லேயாவது இருக்கட்டுமே. ஓகே. ஒன்னும் புரியலே, என்னவா இருக்கும்னு யோசிக்கிறேன். சரி, சித்த கழிச்சு தெரிஞ்சுட போறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.